அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நாளைய தினம் மாசி மகா சிவராத்திரி. விரதங்களில் மிக முக்கியமான ஒரு நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரி. இந்த சிவராத்திரியில தவறாம சிவ வழிபாடு செய்யுங்க. சிவனுக்கு உகந்த பொருட்களை அபிஷேகத்துக்கு சிவாலயத்துக்கு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்த அளவிற்கு சிவனடியார்களுக்கு உணவளியுங்க. இதையெல்லாம் செய்யும் போது சிவனருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் தீரும், உங்களுக்கு முக்தி கிடைக்கும். நாளைய தினம் முதல்ல நீங்க செய்ய வேண்டிய தாந்திரிகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கும் நீரில். நாளைக்கு நான் காலையிலையும் குளிப்பேங்க. மாலை பொழுதுல கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது முதல் ஜாமம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு கோயிலுக்கு போவேங்க. ரெண்டு நேரம் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாங்க, தவறே கிடையாது. ரெண்டு நேரமும் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைச்சதுன்னா இது எல்லாத்தையும் ஒரு சிறிய மூட்டையாக கட்டி நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் போட்டு குளிக்கலாம். இல்லைங்க, நீங்கள் சொன்னதில் ஓரிரு பொருட்கள் கிடைக்கல, மற்ற பொருட்களை பயன்படுத்தி குளிக்கலாமான்னாலும் தாராளமாக சிவனை மனதார நம்பி சிவனை வணங்கிட்டு குளிங்க. கண்டிப்பாக சிவனருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் அல்லது பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு ருத்ராட்சத்தை வைங்க. இரண்டாவது ஒரு வில்வ இலையை வைங்க. வில்வ இலை கிடைக்கல அப்படின்னா அருகம்புல் வச்சுக்கலாம், தவறு கிடையாது. மூன்றாவது ஒரே ஒரு ஏலக்காய் வைங்க. நான்காவது ஒரு கிராம்பு. ஐந்தாவது ஒரு துண்டு பச்சை கற்பூரம். ஆறாவது ஒரு சிட்டிகை அளவுக்கு கொஞ்சமாக விபூதி. இது எல்லாம் போட்டு ஒரு சிறிய மூட்டையாக கட்டி உங்கள் கையில் வச்சு மனதார சிவனை வழிபட்டுட்டு ஒரு நிறை சொம்பு தண்ணீரில் போட்டு வைங்க. இருபது நிமிடங்கள் அந்த தண்ணிக்குள்ளே அது இருக்கட்டும். அதன் பிறகு அந்த தண்ணீரை எடுத்து அதில் இருக்கக்கூடிய ருத்ராட்சத்தை மட்டும் எடுத்து நீங்கள் கழுவிட்டு பூஜையில் வச்சுக்கலாம். மற்ற பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு நீங்கள் உங்க குளிக்கிற தண்ணீரில் கலந்து குளிக்கலாம். நான் குளிச்சு முடிச்சுட்டு அந்த மூட்டையை அவிழ்த்து நான் ருத்ராட்சத்தை எடுத்து வச்சுக்கலாமா? தாராளமாக எடுத்து வச்சுக்கலாம், தவறு கிடையாது. அந்த மூட்டையை கொண்டு போய் நீங்கள் அப்படியே பாத்ரூம்குள்ளே கொண்டு போக வேண்டாம். பாத்ரூம் பக்கெட்டுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது, போடக்கூடாது. ஏன்னா அதில் நம்ம ருத்ராட்சம் கலந்துருக்கோம், அப்படியே கொண்டு போட வேண்டாம். அதனால் ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் வச்சு தண்ணீரில் அந்த மூட்டையை போட்டு குறைந்தது இருபது நிமிடங்கள், அதிகபட்சம் எவ்வளோ நேரம் வைக்கலாம். நைட்டே போட்டு வச்சுக்கலாமா? தாராளமாக போட்டு வச்சுக்கலாம். காலையில் எழுந்ததும் ஒரு மூணு மணிக்கு நான் போட்டு வச்சுக்கட்டுமா? போட்டு வச்சுக்கலாம். சாயங்காலம் நான் ஆறு மணிக்கு குளிப்பேங்க, நாலு மணிக்கு போட்டு வச்சுக்கலாமா? தாராளமாக போட்டு வச்சுக்கலாம். எவ்வளோ நேரம்னாலும் போட்டுக்கலாம். குறைந்தது ஒரு இருபது நிமிடம் வந்து இந்த தண்ணிக்குள்ளே இந்த மூட்டை இருக்கணும். இந்த தண்ணீரில் நீங்கள் குளிக்கும்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் கூட நிச்சயமாக நீங்கும்னு சொல்லப்படுது. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. மகா பெரியவாவின் அருளாலும் சிவன் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.